52 மாசம் ஒண்ணும் பண்ணாம இப்ப புள்ள குடிக்க வர்றான் உங்களோட ஸ்டாலின்ட்டு. என்ன ஸ்டாலின்? உங்களோட ஸ்டாலின். இப்ப வந்து வீட்டு வரி மாத்தி தர்ற, தண்ணி வரி மாத்தி தர்ற. அட மகராசா சண்டாளா, நீ வீட்டு வரி மாத்த வந்தா தண்ணி வரி மாத்த வேண்டாம். வீட்டு வரி ஏத்தாம இருந்தாலே போது, தண்ணி வரி ஏத்தாம இருந்தா போது. இந்த மாநகராட்சி இந்திய அளவிலே நம்முடைய முன்னாள் உள்ளாட்சி துறை அமைச்சர் இருக்கும் போது 8வது இடம் மாநகராட்சி. இன்னைக்கு 500 இடத்துக்கு அந்த அளவுக்கு குப்பையை கையாளுவதில் 8வது இடம். இன்னைக்கு 500 இடத்துக்கு பூரா எங்க பார்த்தாலும் குப்பை. 2 தினங்களுக்கு முன்பு இந்த மாநகராட்சியுடைய ஆணையாளர் சிவகுருவார் அவர்கள் அறிக்கை கொடுக்கிறாரு. இந்த மாநகராட்சி பகுதியில் 570 கிலோமீட்டருக்கு நாங்கள் சாலையில் ஒப்பந்தம் கோரிக்கிறோம், 270 கிலோமீட்டர் போட்டுருக்கோம்னு சொல்றாரு. இருக்குது மாணவ உங்களுக்கு 2 நாள் இங்க கூடிய 10 சட்டமன்ற உறுப்பினருமே நேரடியாக ஆய்வுக்கு போய் எத்தனை இன்ச்சு ரோடு போட்டு டெஸ்ட் பண்ண போறோம். என் பதில் ரோடு போட்டிருக்கான், போட்டு 15 நாள் கூட உள்ள ரோட்ல போகவே முடியாது. அண்ணன் ஒரு நாள் பேப்பர் ரோஸ்ட் போடுறோம் தெரியுமா, அந்த மாதிரி தான் ரோடு. ரோட்டினுடைய தரம் நான் சேலஞ்சே பண்றேன். இங்க இருக்கக்கூடிய மாநகராட்சியுடைய ஆணையாளர் அவர்களுக்கு சேலஞ்சே பண்றேன். அடுத்த வாரத்திலிருந்து அதிமுக வேடிக்கை காட்டுவா, பாத்துக்கிட்டீங்க என்ன நடக்குது.